வக்ஃபு மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டதுக்கும் நாங்க தான் காரணம் அப்படின்லாம் ரொம்ப அடிச்சு ஆணித்தனமா பேசுறாங்க.
இல்லை, அவங்க வந்துட்டு ஒரு அபிமானத்துல சொல்றாங்க, வடக்குல அவங்க சேர்த்துக்கிட்டாங்க, உடனே அவங்களால தான் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க அவங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ காக்கை உட்கார பணம் பணம் விழுந்த கதைன்னு ஒரு படம் மொழி இருக்கு இல்லையா? காக்கை வந்து உட்காந்து பணம் பணம் விழுமா?
விழுகாது.
அவ்வளோதான், as simple as that. இது வந்துட்டு ஒரு வழக்கு அப்படின்னம்னா அதற்கான சீனியர் அட்வொகேட்டை வைக்கணும், Tamil Nadu சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றணும், அதுக்கு அவங்க ஒரு கமிட்டியை போடணும், சட்டத்தை நிறைவேற்றணும், அதுக்கு வந்துட்டு ஒரு லீகல் கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி தேடணும், அதை ஆர்கியூ பண்ணணும். இதெல்லாம் எங்க இருந்தது தவெக? இப்போ இருக்கிற தவெக என்னது? அது ஒரு இன்ஃபன்ட் பார்ட்டி, ஒரு குழந்தை கட்சி. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அது வளர்க்கப்பட வேண்டும். அதை வளர்க்கப்படுறதுல அவங்க வந்துட்டு நான் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். அது குறிப்பாக Vijay செய்யணும். இந்த டங்ஸ்டன் மேலூர் பக்கத்துல அதுல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்துட்டு தவெகவினர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. ஆனா வெளியில வரல, ஏன்னா தலைவர் வெளியில வரல.
அப்பைக்கப்ப Vijay பேசினாலும் அறிக்கை வெளியிட்டாலும் அது முக்கியமானதா கவனிக்கப்படுதுல்ல. அப்ப அந்த எஃபோர்ட் அதுல இருக்குல்ல.
ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த ஸ்ட்ரென்த் பெருகணுன்ற அவசியம் அவருக்கும் இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அவருடைய பதிவு பண்ண அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு அவர் ஒன்றும் எதுவும் பண்ணிட முடியாது. இவங்க ஒரு ரசிகர் கூட்டம், இவங்க கிட்ட என்னத்தை பேசி நம்ம அப்படின்லாம் சொல்லி இது பண்ணேன். ஆனா நான் பேசக்கூடிய அந்த ஆழமான இஷ்யூஸை நான் பேசும்போது அவங்க கிட்டே அந்த ரெஸ்பான்ஸ் ரொம்ப அபரிதமா இருந்தது. இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, அவங்களோட நான் கலந்தாய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு அவங்க அரசியலை நன்றாக உணர்ந்திருக்கிறாங்க. ரசிகர்கள் அவரை பார்க்க திரண்டுட்டாங்க, வரவேற்க திரண்டுட்டாங்க, கட்சிக்காரங்க வரவேற்க திரண்டுட்டாங்க. அவரோட வண்டியை நவுத்த முடியல, மெதுவா போறாரு, அவர் கூடவே வராங்க. இதைத்தான் ரோட் ஷோன்னு Tamil Nadu போலீஸ் சொல்லுது. நான் Tamil Nadu போலீஸ் கிட்ட கேட்கிறேன், நீங்க இந்த சைதாப்பேட்டையில வந்துட்டு போராட்டம் திமுக நடத்துத அப்படியே வந்துட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கட்டுப்படுத்துறீங்களே, அண்ணா திமுக ஆட்சியில் இருந்த போது அதே மாதிரி நடந்துச்சு, அப்பெல்லாம் ஏன் அந்த மாதிரிலாம் நீங்க பேசுறது?
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்த மசோதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே வந்து தவெக தான் காரணம் அப்படின்னு அவங்க தொண்டர்கள் புதுசா தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்களே.
வக்ஃபு அது ஒரு புரியாமை தான். அதாவது அவங்க வழக்குல அவங்க
வகுப்பு மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டதுக்கும் நாங்க தான் காரணம் அப்படின்லாம் ரொம்ப அடிச்சு ஆணித்தனமா பேசுறாங்க.
இல்லை, அது ஒரு உற்சாகத்துல விவரம் தெரியாத பேசுறது.
அப்ப இது எப்படி பார்க்கணும்? இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை.
இல்ல இல்ல அவங்க வந்துட்டு ஒரு அபிமானத்துல சொல்றாங்க, வடக்குல அவங்க சேர்த்துக்கிட்டாங்க, உடனே அவங்களால தான் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க அவங்க. அப்படிலாம் கிடையாது.
இப்போ வட மாநிலங்களை தமிழக வெற்றி கழகத்தை சேர்த்துக்கிட்டாங்களா?
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. யாரும் சொல்லல, அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரிதான். இப்போ காக்கை உட்கார பணம் பணம் விழுந்த கதைன்னு ஒரு படம் மொழி இருக்கு இல்லையா? காக்கை வந்து உட்காந்து பணம் பணம் விழுமா?
விழுகாது.
அவ்வளவுதான், as simple as that.
பணம் பணம் விழுகிற நேரமா பார்த்து காக்கை அங்க உட்கார்ந்துருக்கு.
உட்கார்ந்துருக்குது, அவ்வளவுதான்.
இதன் மூலமா நீங்க சொல்ல வருவது
அவங்களுடைய பணி போதுமானது அல்ல. இது வந்துட்டு ஒரு வழக்கு அப்படின்னம்னா அதற்கான சீனியர் அட்வொகேட்டை வைக்கணும், Tamil Nadu சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றணும், அதுக்கு அவங்க ஒரு கமிட்டியை போடணும், சட்டத்தை நிறைவேற்றணும், அதுக்கு வந்துட்டு ஒரு லீகல் கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி தேடணும், அதை ஆர்கியூ பண்ணணும். இதெல்லாம் எங்க இருந்தது தவெக? இல்லவே இல்லை.
எனவே அவங்க வந்துட்டு இதற்காக போராடிட்டு இருக்கிற ஒரு ஜட்ஜு கிட்ட எங்களையும் போட்டுருங்க, நாங்களும் ஒரு மனுதாரர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவ்வளவு.
அப்ப எந்த தைரியத்துல தமிழக வெற்றி கழகம் இப்படி மார்த்தட்டி கொள்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நாங்களும் பங்கேற்றோம்பா, நாங்களும் தானே கூட நின்னோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா அதுதான் உண்மை இல்ல இல்ல.
உண்மை இல்லைன்றது சொல்ல முடியாது.
ஆனா அவங்க வெளிப்படையா மார்த்தட்டிக்கிறாங்களே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள்.
உண்மை என்னன்றது தெரியாதா?
ஆஹ்
மற்றவங்களுக்கு தெரியாத இருக்கலாம், நமக்கு தெரியாதா? அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாத இருக்கலாம். அதனால என்ன, நாளைக்கு வந்து அந்த கட்சியும் ஆழ்ந்து வேலை செஞ்சு போகும்போது தெரியும். ஏன்னா ஒரு சட்ட போராட்டன்றதெல்லாம் சாதாரண விடயம் இல்லை, அது எப்படி நடத்தணும் அப்படின்றது தெரியும். இப்போ இருக்கிற தாவே கண்ணது அது ஒரு இன்ஃபன்ட் பார்ட்டி, ஒரு குழந்தை கட்சி. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அது வளர்க்கப்பட வேண்டும். அது வளர்க்கப்படுறதுல அவங்க வந்துட்டு நான் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். அது குறிப்பாக Vijay செய்யணும். ஏன்னா அவர் தான் தலைவர், மற்றவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. அவருக்கும் அந்த தொண்டர்களுக்கும் தான் வந்துட்டு அந்த ஈர்ப்பு இருக்குது, மக்களுடைய அவருக்கு வந்துட்டு ஒரு மரியாதை இருக்குது, ஈர்ப்பு இருக்குது. அப்போ அவர் இதை வந்துட்டு கொண்டு போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ ஒரு விவசாய பிரச்சனை, இன்னைக்கு விவசாய போராட்டத்தில் அவங்க ஈடுப இப்போ நல்ல ஒரு உதாரணம் சொல்கிற பாருங்க. இப்போ வந்துட்டு பரந்தூருக்கு வந்துட்டு போயிட்டு Vijay பேசினாரு. அந்த பரந்தூரில் வந்துட்டு அவர் Vijay பேசுறதுக்கு முன்னாடியே நாங்கள்லாம் போனோம். நான் இப்போ Vijay ஆதரவுக்கு பேசி பேசிட்டு இருந்தோம் தானே, தெரியல உங்களுக்கு. அப்போல்லாம் நாங்கள்லாம் போனோம். பொங்கல் அன்னைக்கு நாங்கள் போயிட்டு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு எல்லா டீட்டெயிலும் கொடுத்தோம். புரியுதுங்களா? அப்போ அந்த போராட்டத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு விடயத்துல தாவேகாக்காரன் சம்மந்தப்பட்டிருக்கான். அதே மாதிரி இந்த டங்ஸ்டன் இங்கே மேலூர் பக்கத்துல அதில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்துட்டு தாவேகாவினர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் வெளியில வரல. ஏன்னா தலைவர் வெளியில வரல, அதனால வெளியில வரல, அவ்வளவுதான். இப்ப தலைவரும் வெளியில வரணும், போராட்டத்தை அறிவிக்கணும், அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அவரும் வந்துட்டு கலந்துக்கிட்டாரு அப்படின்னா அது பெருசாகும், அது மக்கள் பத்தியில ஒரு ஆதரவு வரும். அப்படி எதுவும் இன்னும் அவங்க செய்ய ஆரம்பிக்கல.
Vijay அப்ப இன்னும் வெளியிலேயே வரலங்கிறீங்களா?
இல்ல வராருங்க, இன்னும் நிறைய வரணும். வர்றதுன்றதுனுடைய அர்த்தம் என்னன்னா மக்களிடையே போய் பேசுறது. இப்ப Vijay என்ன சொன்னாரு, அண்ணா சொன்னது உதாரணம் காட்டி பேசினாரு. நீங்களாம் மக்களிடையே போகணும், மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய தேவை என்னன்னு புரிஞ்சுக்கணும், அவங்களோட சேர்ந்து போராடணும், அதுதான் அரசியல் அப்படின்னு சொன்னார்ல. இப்ப கோயம்புத்தூர்ல பேசும்போது சொன்னார்ல. அப்ப அதையே Vijay தான் செய்யணும். அவரும் போக வேண்டியது இருக்குல்ல, அவர் போகணும், மக்களிடையே கேட்கணும். பெரிய தலைவர்கள்லாம் அப்படிலாம் செஞ்சிருக்கிறாங்களே, அப்படி அவரும் போகணும். அப்படி போகக்கூடிய காலகட்டம் அது எப்போ வருதோ அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளா தாவேக்காவும் Vijay யும் வந்துட்டு மாறுவாங்க.
அரசியல் களத்துல Vijay இன்னும் முழுசாவே வெளியில வரலங்கிறீங்க. ஆனா அப்பைக்கப்ப Vijay பேசினாலும் அறிக்கை வெளியிட்டாலும் அது முக்கியமானதா கவனிக்கப்படுதுல. அப்ப அந்த எஃபோர்ட் அதுல இருக்குல்ல.
ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த ஸ்ட்ரென்த் பெருகணுன்ற அவசியம் அவருக்கும் இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அவருடைய பதிவு பண்ண அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு அவர் ஒன்றும் எதுவும் பண்ணிட முடியாது.
புரியுதுங்களா? அவருக்கு என்ன ஆசை? முதலமைச்சர் ஆகணும். முதலமைச்சர் ஆகணும்னா ரெண்டு கோடி ஓட்டுக்கு மேலே பெறணும். அப்போ மக்கள்கிட்ட போகணும். புரியுதா? அப்போ இவர் மக்களிடையே போய் இவர் பேசி அவருடைய தொண்டர்கள், கட்சி கிளை அமைப்புகள் மக்கள் பிரச்சனைகளை பேசி போராடி அடையாளப்படுத்தணும். நம்மளுக்காக நிற்கிறவன்டா, அவன் நம்மளுக்காக வந்தானுல்ல, ஏன் அவனுக்கு போட்டான் அப்படின்ற ஒரு பேச்சு சமூகத்துல வரும்போது தான் தாவேகானுடைய உண்மையான பலம் வெளிப்படும். இப்ப இருக்கிற பலம் வந்துட்டு என்னன்னா, அப்ப காட்டின பலம் தான், விக்கிரவாண்டியில காட்டின பலம் தான் இப்பவும் இருக்குது. அந்த பலம் பெருகணும் அப்படின்னா இவர் போகணும். அதுக்கு தான்
இப்ப Vijay க்கு பலம் இருக்கா, பலம் இல்லையா?
ஏங்க அவருடைய தொண்டர்கள் ஒரு பலம் தானுங்க, அது போராதுங்கிற நான். அது அரசியல் வயப்படணும், இவர் மக்கள்கிட்டயே போகணும், மக்கள் பிரச்சனைகளை எடுக்கணும், பேசணும், போராடணும். அப்படிலாம் போராடும் போது தான் மக்கள் மேல ஒரு மக்கள்கிட்ட ஒரு அபிமானம் வரும். ஏ அவர் நம்மளுக்காக வந்து நிற்கிறார்ல, அன்னைக்கு சினிமால இருந்தாரு, இன்னைக்கு வாங்க எம்ஜிஆர் மாதிரி இவரும் நிற்கிறாருடா அப்படின்ற ஒரு பேச்சு வரும்போது தான் Vijay ஒரு தலைவர் ஆக முடியும். அது வரைக்கும் அவர் ஒரு ஐடியால் தான், மேட்டினி ஐடியால்னு சொல்லுவீங்களே இங்கிலீஷ்ல, அப்படிதானே சொல்லுவீங்க, அப்படிதான் இருப்பார் அவரு.
ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து முறையான அரசியல் நெறிப்படுத்தப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இல்லை, அதாவது அது என்ன அப்படின்னம்னா, முதல் முதல்ல தாவேக்கானுடைய மாநாட்டுக்கு முன்னாடியே அரசியல் பயிலரங்கத்தை நடத்துனது தவெக தான். அது Vijay சொல்லி, Vijay அதில் ஐயநாதனை பேச சொல்லுன்னு சொ பேச சொல்லுங்கன்னு சொன்னதுனால நான் போயிட்டு பேசுறேன். அப்ப நான் கூட இவங்க ஒரு ரசிகர்கள் தான் நினைச்சேன். இவங்க ஒரு ரசிகர் கூட்டம், இவங்ககிட்ட என்னத்தை பேசி நம்ம அப்படின்லாம் சொல்லி இது பண்ணேன். ஆனா நான் பேசக்கூடிய அந்த ஆழமான இஷ்யூஸை நான் பேசும்போது அவங்ககிட்டே அந்த ரெஸ்பான்ஸ் ரொம்ப அபரிதமாக இருந்தது. அது நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு நான் உணவுக்காக இறங்கும் போது மேடையை விட்டு அவங்க வந்து அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, அவங்களோட நான் கலந்தாய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு அவங்க அரசியலை நன்றாக உணர்ந்திருக்கிறாங்க. ஒரு Vijay மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே அவங்க நல்லா பயப்பட்டிருக்காங்க. ஆனால் ரசிகன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு, இவங்களாம் நிர்வாகிகள், நான் பார்த்து பேசுறவங்களாம் நிர்வாகிகள். ரசிகன்ற ஒரு இடத்துல இருக்கிறவனை வந்துட்டு அவன் பாலாபிஷேகம் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டு அப்படி அவன் இருந்தான் இல்லையா, அவனை நீ பண்ணணும். இப்போ நான் இவங்களுக்கு பண்ண, இவங்க எடுத்துட்டு போய் பண்ண, ஏ பாடா பிரச்சனை இருக்குது நாளைக்கு சொல்லிட்டார்ல தலைவர், போனோம் வக்ஃபார் என்னன்னா வக்ஃபு அப்படின்னா அவன் விளக்கணும். இதுதான் அரசியல் வயப்படுத்துறது. அப்போ இங்கேருந்து ஒரு துண்டறிக்கை ஒன்று விடணும் நாலு பக்கத்துக்கு. வக்ஃபார்னா என்னது, அதுலேயும் இவங்க தலையிடணும், தலையிடுறவங்க என்னைக்கு முஸ்லீம்காக நல்லது செஞ்சாங்க அப்படின்ற விவரமான ஒரு அறிக்கையை கொடுத்து அதை நம்ம ஆதவ அர்ஜுனா மாதிரி ஒருத்தர் தயார் பண்ணி அதை வந்துட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஓஹோ இதுதானா கரெக்டான கேள்விதான்பா அப்படின்னு அவன் தொண்டை இதாயிட்டோடனே வருவான், போராட்டத்துக்கு வருவான். இன்னைக்கு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேரோட நின்னாங்க. இது மாதிரி விளக்கம் பண்ணாங்கன்னா அதே இடத்துல ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
இப்போ அப்போ ஜனம் பார்ப்பான், என்னடா இது சும்மா ஒரு கூட்டாங்க. பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான், டி நகரில் ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான், பெரிய கட்சிடா, சரியா செய்கிறார் Vijay அப்படின்ற ஒரு பேர் வரும்போது தான் அந்த அரசியல் வயப்பட்டதனுடைய உண்மையான விளைவு தெளிவு வரும்.
ஆனா Vijay கோயம்புத்தூர் வந்திருக்கும் போது அந்த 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 ரோட் ஷோ போகும்பொழுது Vijay யோட காரை ஒரு ரசிகர் திறந்து போட்டோ எடுக்க போறாரு. ஆஹ் அவர் மேல சில பேர் தாவுறாங்க, துண்டெல்லாம் அடி போட்டு வீசுறாங்க. சில பேர் Vijay காரை துரத்திட்டு போறேன்னு சொல்லிட்டு டூ வீலர் வேற டூ வீலர்ல போயிட்டு இன்னொரு டூ வீலர்ல மோதி ஆக்சிடென்ட் ஆகுது, இன்னொரு கார் மீது மோதி கீழே விழுகிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பக்குவம் பெறலையோ, வெறும் ரசிகர்களா தான் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற பார்வை தானே இந்த சமூகத்துல பதிவு செய்யும்.
அதீத ஆர்வம். நல்ல வயசானவங்க தான் கும்பமேளாவுக்கு போனாங்க. எவ்வளோ பேர் செத்தாங்க, யாரை பார்க்க போனாங்க அவங்க?
ஆனா அதுவும் Vijay நடத்தின கோயம்புத்தூர் ரோட் ஷோவும் ஒன்னா, கும்பமேளாவும் ரோட் ஷோவும் ஒன்னா.
முழு Vijay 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 road show நடத்தலை முதல்ல.
அப்ப Vijay ரோட் ஷோ போனார்ல, அதுக்கு பேர் என்ன?
நான் இல்லை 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 அவரு திரண்டுட்டாங்க, ரசிகர்கள் அவரை பார்க்க திரண்டுட்டாங்க, வரவேற்க திரண்டுட்டாங்க, கட்சிக்காரங்க வரவேற்க திரண்டுட்டாங்க.
ஆ
அவரோட வண்டியை நவுத்த முடியல, மெதுவாக போறாரு, அவர் கூடவே வர்றாங்க. இதைத்தான் ரோட் ஷோன்னு Tamil Nadu போலீஸ் சொல்லுது. நான் Tamil Nadu போலீஸ்கிட்ட கேட்குறேன், நீங்க இந்த சைதாப்பேட்டையில வந்துட்டு போராட்டம் திமுக நடத்துத, அப்படியே வந்துட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கட்டுப்படுத்துறீங்களே, அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தபோது அதே மாதிரி நடந்துச்சே, அப்பெல்லாம் ஏன் அந்த மாதிரிலாம் நீங்க பேசுறதுல? பர்மிஷன் எதையுமே சொல்லாத மறுநாள் காத்தால மேடை போட்டுட்டு அப்படியே பாதி ரோட்டை மடக்கிட்டு பண்றாங்க. திமுக அதிமுக மட்டும் பர்மிஷன் கொடுக்குறீங்க, பாதுகாப்பா நிக்கிறீங்க. ஆனா Vijay போன்ற ஒரு புதிய கட்சி செஞ்சா மட்டும் இது ரோட் ஷோ, பர்மிஷன் இல்லை, அது இதெல்லாம் சொல்றீங்க. ஏன் பாஜக கூட தூக்கி உள்ள வச்சாங்கல்ல? நான் என்ன கேட்கறேன்னா, Vijay அப்படின்ற ஒரு பாப்புலர் ஸ்டார் அவர் வர்றாரு, மக்கள் கூடுவாங்க, முன்னேற்பாடா. இப்போ நீங்க எப்படி நீங்க வந்துட்டு விக்கிரவாண்டிக்கு நீங்க எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க? விக்கிரவாண்டி மாநாடு வெற்றி பெற்றதற்கு காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய காரணம். புரியுதுங்களா? அங்க ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படாம ரெகுலேட் பண்ணி அவ்வளவு தூரம் பண்ணதுக்கு காவல்துறை தந்த ஒத்துழைப்பு தான் முதன்மை காரணம். அது சொல்லப்படலை, அது வேற விஷயம், அதுக்கு காரணங்கள் கூட இருக்கலாம், ஆனா இதுதான் காரணம். அப்போ இதே காவல்துறை அவ்வளவு பெரிய கூட்டத்தை மறுநாள் காத்தால அஞ்சு மணி வரைக்கும் ஆச்சு கலையறதுக்கு. இவர் முடிச்சுட்டு போயிட்டாரு ஆறரை மணிக்கெல்லாம் கதையை. மறுநாள் பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு அந்த ஜனம் கலையறதுக்கு. அப்பெல்லாம் ரெகுலேட் பண்ணது யாரு?
போலீஸ்.
அதுவும் வந்துட்டு ஜிஎஸ்டி ரோட்ல போலீஸ்.
போலீஸ்
முடியல உங்களால. கோயம்புத்தூர்ல கூடினது எவ்வளவு பேர்? பத்தாயிரம் பேர். இதை உங்களால பண்ண முடியாதா? இதை போயிட்டு ரோட் ஷோன்றது ரோட் ஷோன்றது மோடி நடத்தினார் பாருங்க இங்க பாண்டி பஜார்ல, அதான் ரோட் ஷோ. கடைகள்லாம் மூடிட்டீங்க, அப்படி அதான் நடந்துச்சா?
Vijay ரோட் ஷோ நடத்தலைன்னா கார்க்குள்ள தானே உட்காந்துருப்பாரு. அப்ப அந்த வே அந்த கேரவன் மேல வேன் மேல ஏறி நின்று ரசிகர்களை பார்த்து கை காமிச்சு பேசிட்டு வராரு அப்படின்னா அது ரோட் ஷோ ஃபார்மேட் தானே.
ஏங்க ஏங்க நீங்க நடிகரா இருந்தீங்கன்னா நீங்களும் அதான் செய்வீங்க. என்ன அப்படின்னா, உங்க மேல அபிமானம் கொண்டவர்கள் எதுவுமே இல்லை, எந்த காசு பணமும் இல்லை.
அவன் வரான், உங்களை பார்க்கணும்னு வரான், கையை காட்டணும்னு பார்க்குறான், கை கொடுக்கணும்னு பார்க்குறான், தொப்புன்னு ஒருத்தன் குதிக்கிறான் வேன்ல. அந்த ஆர்வம் இது எப்போ வரைக்கும் நடக்கணும்னா இன்னொரு பத்து இடத்துக்கு Vijay வர்ற வரைக்கும் தான் நடக்கும். அதுக்கப்புறம் ஏங்க எம்ஜிஆரை தொட்டு பார்த்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கப்புறம் எஸ்
ஆ அதெல்லாம் மறந்துடுவீங்க. Vijay க்கு மட்டும் வரும்போது தொட்டு பார்த்தாங்க கிட்ட போய். எம்ஜிஆர் நடக்கும்போது இப்படிதான் நடப்பார் தெரியுமா? சைடில் போனால் ஒரு அடி விழும். இங்கே பின்னாடி துப்பாக்கி வச்சுட்டு இருந்தாரு, பிஸ்டல் வச்சுட்டு இருந்தாரு. இப்படிதான் நடப்பார் அவரு. ஏன்னா ரோட்ல அவர் நடந்து அப்படி நட ரோ Vijay ரோடுக்கு வரும்போது, Vijay நடக்க ஆரம்பிக்கும் போது எல்லாம் மாறும். இப்போ என்ன திடீர் திடீர்னு அவர் அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு அவரு. சாட்டர்டே சண்டே மட்டும் அவர் அப்பியரன்ஸ். இன்னைக்கு கூட மதுரைக்கு வராரு, உடனே அப்படியே கூட்டுறாங்க.
காலையிலே கூட்டிட்டாங்க.
ஏங்க நடிகைக்கே கூடும்போது ஒரு அரசியலுக்கு வந்த ஒரு நடிகனுக்கு கூடக்கூடாதா? நடிகை தப்பா சொல்ல, அவங்க they're very attractive. Vijay is not that attractive, but அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு அபிமானம் தான் காரணம்ன்ற நான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இது ஒரு இஷ்யூ பேசக்கூடாதுங்கிற நான். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க காவல்துறை, உங்களுக்கு ஹேண்டில் பண்ணாத விஷயமே கிடையாது. நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இது ஒரு குற்றச்சாட்டா வந்துட்டு ஊடகத்துல பேசாதீங்க, சொல்லாதீங்கன்ற, அவ்வளவுதான்.
நிறைய விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.